Hello friends, welcome to Sumathi's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லோருக்கும் பிடிச்ச டேஸ்டான காரசாரமான இறால் வறுவல் செய்ய போகிறோம். இறால் வறுவல் செய்யறதுக்கு இன்றைக்கி ஒரு கிலோ இறால் எடுத்து சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். அதை மறுபடியும் மஞ்சள் தூள் உப்பு கலந்த தண்ணீரில் அலசி எடுத்துக்கலாம். வறுவலுக்கு தேவையான பல்லாரி வெங்காயம் ஐந்து, தக்காளி மூன்று, பூண்டு பதினஞ்சு பற்கள் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்தாதான் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா சிக்கன் மட்டன் மாதிரி ஃப்ளேவர் இருக்கும், இறால் ஃப்ளேவர் தெரியாது. கடாயில் ஆயில் நாலு ஸ்பூன் சேர்த்து நறுக்கின வெங்காயம் சேர்த்து வதக்கணும். வெங்காயம் கோல்டன் கலரில் வதங்கினதும் நறுக்கிய பூண்டு சேர்த்து வதக்கணும். ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வேகிற அளவுக்கு வதங்கினதும் இறாலை கடாயில் சேர்த்து வதக்கணும். இறால் வதக்கும் போதே அதில் உள்ள தண்ணீர் இறங்கி சுருண்டு வரும். இறால் வேகிறதுக்கு இந்த தண்ணியே போதும், தனியாக தண்ணீர் சேர்க்க தேவையில்லை. மறுபடி தேவைப்பட்டால் நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போது வறுவலுக்கு தேவையான மசாலாக்கள் சேர்க்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் நாலு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ மூடி போட்டு வேக வைக்கணும். அதிகபட்சம் ஐந்துலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ள இறால் வெந்துடும். நடுவில் ஒரு முறை மூடியை திறந்து கிளறி விடணும். தண்ணீர் பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்து மூடி வேக வைக்கணும். இப்போது இறால் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சாஃப்டாக சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் சோம்பு அரைச்ச பேஸ்ட் மூணு ஸ்பூன் சேர்க்கணும். தேங்காய் கலவை இறாலோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டு வதக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு ஆயில் ஒரு நாலு ஸ்பூன் விட்டு கிளறி ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கின பிறகு இறக்கி வச்சா டேஸ்டான சாஃப்டான இறால் வறுவல் ரெடி. இறால் வறுவல் சாம்பார் சாதம் மற்ற வெரைட்டி ரைஸ் எல்லாத்தோடையும் சாப்பிட நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு பிடிச்சது இந்த கடாய் சோறுன்னு சொல்லுவாங்கல்ல, இறால்லாம் எடுத்த பிறகு அந்த சட்டியில் கொஞ்சம் பிளெயின் ரைஸ் போட்டு வெரைட்டி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதை மாதிரி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சுமதிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் தெரியும். Thank you.